ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Missus Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி idly podi எப்படி செய்யலான்ட்டு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நான் கருப்பு உளுந்து வச்சு செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு அன்பான ரெக்வஸ்ட், நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் நான் எந்தெந்த பொருள் சேர்த்துருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனவுடனே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் அதிகமாக சேர்க்க வேணாம். ஆயில் சூடானோடனே கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கருப்பு உளுந்து வச்சு தான் பொடி செய்ய போகிறேன். நான் கிளாஸ் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த கிளாஸால் தான் நம்ம எல்லாமே அளந்துக்க போகிறேன். நீங்கள் கிளாஸு, கப்பு இல்லை மெஷர்மெண்ட்டு எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு லைட்டாக செவந்து வரணும். கேஸை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கருப்பாகிடக்கூடாது. இந்த அளவுக்கு வந்த உடனே நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கிளாஸாலேயே நான் எவ்வளோ உளுந்து எடுத்துருந்தேனோ அதே அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். நான் ஆயில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், இந்த அளவுக்கு தான். கால் டீஸ்பூன் கூட இருக்காது, அந்த அளவுக்கு தான். ஆயில் அதிகமாக சேர்க்க வேணாம், சும்மா லைட்டாக இருந்தால் போதும். இதுவும் வந்து நல்லா செவந்து வரணும். இப்போ இது கூடவே வந்து ஒரு நம்ம கேஸை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். கருப்பாயிடுச்சுன்னா தூள் வந்து கலர் மாறிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தொட்டி நான் இது கூட ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். அப்படியே தோலோடு தான் சேர்த்துக்கிறேன். இதுவும் இது கூட சேர்த்து நல்லா வறுத்துடலாம். கருப்பு உளுந்து சேர்த்து நம்ம பொடி செய்கிறதுனால நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நிறைய பேர் வந்து கருப்பு உளுந்து சேர்த்து செய்ய மாட்டாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வறுபட்டுருக்குன்ட்டு. இதையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பன்னெண்டு போல் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எப்படியோ அதுபடி சேர்த்துக்கோங்க. இதுவும் வந்து லைட்டாக வறுபட்டால் போதும். ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது. ஏன்னா வந்து மிளகாய் வந்து க கருப்பாயிடுச்சுன்னா வந்து ஒரு வேறு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து ரொம்ப கவனமாக வறுத்துக்கோங்க. இதுலேயே வந்து நான் ரெண்டு கொத்து அளவு கருவேப்பிலை பிச்சு போட்டிருக்கேன். இதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதையும் அப்படியே நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மிளகாய் வந்து கருப்பாயிடுச்சுன்னா வந்து தூளே வந்து வேறு மாதிரி வாசம் வர ஆரம்பிச்சிரும். அதனால் கவனமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போயும் அந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே வந்து ஒரு பத்து பன்னெண்டு மிளகு சேர்த்துருக்கேன். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம், இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இதையும் லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கும்.
இதையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே கடாயில் நான் வந்து உளுந்து எடுத்தோம் இல்லையா, அதே இதில் வந்து கால் கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கேன், புழுங்கல் அரிசி. இதையும் நம்ம வறுத்துட்டு நம்ம பொடி கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்தா வந்து idly podi நல்லா இருக்காதுன்ட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் இதை நீங்கள் சேர்த்து ஒரு டைம் அரைச்சி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு வந்தோன்னே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு டைம் வந்து அரிசி சேர்த்து அரைச்சி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம காரம், கடலைப்பருப்பு, உளுந்து இதெல்லாம் சேர்த்துட்டோன்னாக்கா சூப்பராக வந்துடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே வறுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ வந்து ஒரு அரை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் அதிகமாக சேர்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம கடலைப்பருப்பு, உளுந்து இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால பெருங்காயத்தூள் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சூப்பராக idly podi ரெடி பண்ணியாச்சு. கருப்பு உளுந்து வச்சு idly podi ரெடி பண்ணால் கலர் வந்து கருப்பாக தெரியும் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து இதை யூஸ் பண்ண மாட்டாங்க. வெள்ளை பருப்பை தான் வச்சு பொடி அரைப்பாங்க. நம்ம கரெக்டாக வறுக்கிற பக்குவம் இருந்துச்சுன்னா idly podi வந்து வெள்ளை உளுந்து வச்சு அரைச்ச மாதிரியே தான் தெரியும். நீங்கள் இது போல் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து கருப்பு உளுந்தில் தான் செய்வீங்க. ஏன்னா கருப்பு உளுந்தில் அதிக சத்துக்கள் இருக்குது. அதனால் நீங்கள் பொடி செய்யும்போது கருப்பு உளுந்தே வச்சு செய்யுங்க. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு, கொஞ்சம் கூட ஈரமாக இருக்கக்கூடாது மிக்சி ஜாரு. இப்போ அதில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். நான் வந்து ரெண்டு டைமாக சேர்க்க போகிறேன். இதை நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஜாரில் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா நைஸாக அரைச்சிடாமல் கொஞ்சம் லைட்டாக கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா நம்ம தொட்டு சாப்பிடும்போது நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருந்தால் போதும். அப்போ தான் நம்ம இட்லி கூட வச்சு சாப்பிடும்போது கொஞ்சம் அப்படியே நர நரப்பாக இருக்கிறதுனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதே போலவே பாக்கி உள்ளதையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் idly podi என்ன கலரில் இருக்குன்னு, அப்படியே வெள்ளை உளுந்து வச்சு அரைச்ச மாதிரியே இருக்குது பாருங்கள். பாக்கி உள்ளதையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இது போல் ரெண்டுத்தையுமே ஒன்றா கொட்டி இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா உப்பு காரம் எல்லாமே ஈக்குவலாக வரணும். அதனால் ஒரு ஸ்பூன் வச்சு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஏர் டைட்டான கண்டெய்னரில் போட்டு வச்சிங்கனாக்கா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. கார ஸ்மெல் எதுவும் அடிக்காது. இது சூப்பராக இருக்கும். இது போல் நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு உப்பு இது கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா சால்ட் உப்பு சேர்க்காம இதிலேருந்து கொஞ்சம் பொடி எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு கல் உப்பு சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டு இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா சூப்பரான இட்லி நான் ரெடி பண்ணியிருக்கேன். அது கூட இந்த தூள் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நான் இந்த இட்லியுமே வந்து கருப்பு உளுந்து வச்சு தான் நான் இட்லி இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேறு ஒரு வீடியோவில் நான் அதை எப்படி செய்யலான்ட்டு போட்டு காமிக்கிறேன். இப்போ பொடி வச்சாச்சு. இது கூட நல்லா நல்லெண்ணெயை ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். நம்ம சேனல் Mrs tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கருப்பு உளுந்து வச்சு ரெண்டாவது வந்து நான் அரிசி சேர்த்துருக்கேன், அதுவும் வச்சு நீங்கள் இந்த தூளை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம தூள் வந்து கலர் கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகாமல் சூப்பராக பர்ஃபெக்டான கலரில் இருக்குது பாருங்கள். நம்ம வறுக்கிறத கொஞ்சம் கவனமாக வறுத்துட்டோன்னா பாக்கி எல்லாமே நமக்கு கரெக்டாக அமைஞ்சிரும். எவ்வளோ சூப்பராக பஞ்சு போல் இட்லி இருக்குது பாருங்கள். நான் அந்த கருப்பு உளுந்து வச்சு எப்படி இட்லி ரெடி பண்ணலான்னு உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் போடுறேன். எம் அந்த காலத்துலலாம் வந்து கருப்பு உளுந்து வச்சு தான் செய்வாங்க. இப்போ யாரும் அதை யூஸ் பண்ணுறது இல்லைன்னா, ஏன்னா வந்து அது கழுவுறதுக்கு டைம் எடுக்கும் அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.